வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ரகுராமன் ராமலிங்கம். வட தமிழகத்தில் பல ஊர்களில் திரௌபதி அம்மனுக்கு காப்பு கட்டி திருவிழா நடத்தப்படுகிறது. அந்த வகையில் கடலூர் மாவட்டம் மேலூர் கிராமத்தில் திரௌபதி அம்மனுக்கு தீமிதி திருவிழாவின் ஒரு கட்டமாக அரவன் கடபலி நடத்தப்படுகிறது. இந்த அரவன் கடபலி என்ன, எதற்காக கொண்டாடப்படுகிறது என்பதை இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இப்ப வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அரவன் ஒரு தியாக வீரனின் சிறு கதை. Mahabharata அது வெறும் யுத்த கதை அல்ல, அது தியாகத்தின், நம்பிக்கையின், துன்பத்தின் கதை. இந்த கதையில் ஒரு மறைக்கப்பட்ட வீரன் இருக்கிறான். அரவன் அர்ஜுனனின் மகன், நாகரகன்னி உலுபியின் புதல்வன். பாண்டவர்கள் குருஷேத்திர யுத்தத்திற்கு தயாரான போது தேவதைகள் ஒரு தீர்மானம் எடுத்தனர். இந்த போர் வெற்றியடைய ஒருவர் தன்னை தியாகம் செய்ய வேண்டும் என்று ஒரு முடிவு எடுத்தனர். அந்த தியாகத்திற்கு அரவன் முன் வந்தார். ஆனால் அவர் ஒரு கோரிக்கை வைத்தார். நான் இறப்பதற்கு முன் ஒரு நாள் என் திருமண வாழ்க்கையை அனுபவிக்க விரும்புகிறேன். அதற்குண்டான வேலைகளை செய்தால் நான் இந்த மகா பலிக்கு ஒத்துக்கொள்கிறேன் என்று கூறினார். அதற்கு மகாவிஷ்ணு நான் செய்து தருவதாக கூறினார். மகாவிஷ்ணு மோகினி அவதாரம் எடுத்தார். அரவானுடன் திருமணம் செய்தார். அந்த ஒரு நாள் அவர் மன நிறைவு அடைந்தார். அரவன் கடபலி. அடுத்த நாள் அரவன் தன்னையே தியாகம் செய்தார். தன் தலையை அறுத்து போருக்கு தியாகமாக கொடுத்தார். அவரது இரத்தத்தில் பாண்டவர்கள் வெற்றியும் கண்டனர். திருநங்கைகள் கொண்டாடும் அரவனின் திருவிழா.
இன்று தமிழகத்தில் திருநங்கைகள் அரவனை தங்கள் கணவனாக வணங்குகின்றனர். அரவன் திருவிழா என்ற பெயரில் மணவாட்டிகள் ஆகிறார்கள். அந்த நாள் விதவைகளாக கண்ணீர் சிந்துகிறார்கள். அந்த கண்ணீர் ஒரு வீரனின் தியாகத்திற்கு உரித்தான கண்ணீராகும். அரவனின் ஒரு நாள் வாழ்க்கைக்கு ஒரு தலைமுறையே, மனித இனமே நன்றியுடன் தலை வணங்கி நிற்கிறது. தியாகத்தின் வீரன் அரவன். இதுபோல மறைக்கப்பட்ட கதைகளை உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். தியாகமும் உண்மையும் வாழ்க. மேற்கொண்டு இந்த அரவன் கடபலி என்பது வட தமிழகத்தில் அனைத்து ஊர்களிலும் மிகவும் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. Mahabharata த்தில் வரும் திரௌபதி கதைகள் கதைகளத்தில் திரௌபதி அம்மன் எங்கெங்கு உள்ளதோ அங்கெல்லாம் இந்த Mahabharata குருஷேத்திர போரை பற்றிய விரிவான பாரதங்கள் பாரதங்கள் உருவாக்கப்படுகிறது. அங்கு இது போன்ற விழாக்களை நீங்கள் நிறைய காணலாம். இந்த Mahabharata கதையை எங்களது மேலூர் கிராமத்தில் உள்ள திரௌபதி அம்மனுக்கு காப்பு கட்டி பதினெட்டு நாட்கள் Mahabharata தொடர்கதையை ஊர் மக்களை கூட்டி வைத்து அனைவர் முன்னிலையில் விளக்கமாக கதையோடு சேர்ந்து பாட்டுகளும் பாடி இந்த கதையை மக்களுக்கு புரியும்படி கூறி வருகிறார்கள். பதினெட்டாவது நாள் திரௌபதிக்கு தீமிதி திருவிழா வைத்து மஞ்சள் நீராட்டும் வைத்து இந்த நிகழ்ச்சியை மிகவும் சிறப்பாக நடத்தி கொடுக்கின்றனர். அதிலும் இந்த அரவன் கடபலி இந்த நிகழ்ச்சி மிகவும் விமர்சையாக நடைபெறும். இந்த நிகழ்ச்சியை காண சுற்றி உள்ள கிராம மக்களும் இங்கு கூடி வருகின்றனர். இந்த நிகழ்ச்சியை தான் தற்பொழுது நீங்கள் கண்டு கொண்டு இருக்கிறீர்கள். இதுபோல ஊர் திருவிழாக்கள் மற்றும் நாடகங்கள் மற்றும் கிராமப்புற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் நமது சேனலில் மிகவும் துல்லியமாக ஒளிபரப்ப இருக்கிறேன். அதனால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுமாறு மிகவும் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ரகுராமன் ராமலிங்கம். நன்றி மக்களே.